பொதுவாக நாம் எதிர்பார்க்குற விஷயங்கள் எதுவுமே நடக்கிறதில்ல. அது ஏன் தெரியுமா? அதனால் நம்ம எனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் நானே கெடுத்துக்கிறேன்னா, இல்லை அது வர கிடைக்காத மாதிரி நானே வந்து தடுக்கிறேன்னா, இல்லை என்னோடய சூழ்நிலை அப்படி இருக்கா? இந்த மாதிரி நிறைய குழப்பங்களும் மனவேதனைகளும் இருக்குது. ஒரு உறவுகளை ஈர்க்கணும், இல்லை ஏற்கனவே ஈர்த்த உறவை பிரச்சனையிலேருந்து சரி பண்ணணும், இல்லை ஏற்கனவே ரெண்டு பேர்த்துக்குள்ளே சண்டை போட்டுட்டோம், அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதுக்காக லா ஆஃப் அட்ராக்ஷனை எப்படி எல்லாமே யூஸ் பண்ணி பார்க்குறாங்க. அதை நம்ம சரி பண்ணிடலாம், அது எப்படியாவது நம்ம வந்து சரி பண்ணி பழைய மாதிரி அவங்கள பேச வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கு வந்து நிறைய முயற்சி பண்ணுறாங்க, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி நிறைய விஷயத்த செய்கிறாங்க. இதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு கிளாஸஸ் ஏதாவது வேணும்னாலோ இல்லை உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரிஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னாலோ நீங்கள் அதுக்கு ஷேர் பண்ணலாம். நம்மளோட எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நபர் வரணும், நமக்கு லைஃப்க்கு ஏற்ற மாதிரி நம்மளை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு லைஃப் வரும், ஒரு லைஃப் பார்ட்னர் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் எனக்கு வந்த லைஃப் பார்ட்னர் இப்போ என்கிட்ட சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிட்டாங்க, ஏன்னா எனக்கு நான் ஈர்த்த அந்த உறவு வந்து சரியில்லாமல் போயிட்டுருக்கு, அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நான் எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவேன், எனக்கு நல்ல வேலை இருக்குது, நல்ல குடும்பம் இருக்குது, பணத்தளவுலையும் சரி நான் நல்லா வசதியாக தான் இருக்கேன், ஆனால் எனக்கு வந்த உறவுகளில், அதாவது எனக்கு வந்த ஒரு லவ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஒரு கல்யாணம் பண்ணவங்களா இருக்கட்டும், எனக்கு அமைஞ்ச உறவு வந்து சரியில்லாமல் இருக்குது, அதை எப்படி நான் வந்து சரி பண்ணி அதை சரி கொண்டுட்டு வர்றது அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்துட்டு அவங்களுக்கு எதிர்பார்ப்புகளோட மன வேதனைகளோட காத்துட்ருக்காங்க. ஸோ என்கிட்ட சில பேர் பேசினவங்களும் சரி, அவங்க வந்து பேசும்போது அவங்க விஷயத்த வந்து சொல்கிறாங்க. கரெக்டு, எனக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது, எனக்கு இப்படி இருக்குது, இப்படி அந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, எனக்கு எதிர்பார்த்த நபர் வந்து என்கிட்ட சரியாக பேசுகிறதில்ல அப்படின்னு புலம்புறாங்க. ஓகே, ஒரு தடவை ஓகே, ரெண்டு தடவை ஓகே. ஆனால் நிறையா டைம் இதே தான் நடந்துகிட்ருக்கு. அப்போது நீங்கள் கேட்கலாம், நான் என்னோடய விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதா அப்படின்னு. சொல்லலாம், ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லலாம். அதுக்குன்னு எல்லா டைமும் போய் எல்லாத்துக்கிட்டையும் அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. குறிப்பிட்ட ஒரு நபர்கிட்ட உங்கள் பிரச்சனையை சரி பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட, இல்லைன்னா எனக்கு சொன்னால், ஒருத்தங்க கிட்ட சொன்னால் எனக்கு மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட மட்டும் ஒரு தடவை சொன்னால் போதும். மற்றபடி எல்லா டைமும் சொல்லிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு இல்லை. ஓகேவா? அது ஒன்று. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான சில பேர் இருக்காங்க. அவங்க எப்படி தெரியுமா? அவங்க யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுட்டு புழுங்கி புழுங்கி அழுவாங்க. இது அதாவது ஃபஸ்ட்டு சொன்ன கேட்டகரி இருக்காங்கல்ல, அவங்க கூட பரவாயில்ல. ஆனால் ரெண்டாவது சொன்ன கேட்டகரி இருக்குல்ல, இவங்க வந்துட்டு முழுக்க முழுக்க அவங்களோட நிலைமைய சரி பண்ணுறத அவங்களே தடுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இன்னும் தெளிவாக சொல்ல போனால், நீங்கள் எதை பற்றி நினைக்கிறீங்களோ அது நடக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? நீங்கள் எப்போ பார்த்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும் போது ஒரு சில பேருக்கு அது வருத்தம் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்குது. ஒரு சில பேருக்கு நினைப்பாங்க, அதாவது நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், கவலையாக இருக்குது, வாழ்க்கையே வெறுமையாக போயிட்டுருக்கு, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, எனக்கு இது வேணும், எனக்கு இந்த மாதிரி பொண்ணு வேணும், எனக்கு இந்த மாதிரி பையன் வேணும், எனக்கு சீக்கிரமாக வேலை கிடைச்சிடணும் அப்படின்னு நினை நினச்சிட்டு விட்டுருவாங்க. கவலைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த எண்ணம் ஒரு பக்கம் இருக்கும், நினச்சிட்டு கம்முன்னு விட்டுருவாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எதை வேணும்னு நினச்சாங்கல்ல, அதாவது இந்த உறவு முறை ஈர்க்கணும், இந்த வேலையை ஈர்க்கணும் அப்படின்னு, அதுவே அவங்களுக்கு கிடைச்சிரும். சரியா? இந்த மாதிரி தாங்க லைஃப் போகுது. எப்போவுமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல நம்ம கவனமாக இருக்கிறோம். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எப்போல்லாம் ஆள் மனசு ஓப்பன் ஆகிருக்கும், எப்போல்லாம் வந்துட்டு நீ எதிர்பார்த்தது நடக்கும் அப்படின்னா, நீங்கள் கவலைப்படும் போது, அழுகப்படும் அழுகும் போது, இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டாக பத்து விஷயங்கள் இருக்குது. அது நிறைய வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரியான நினைப்பில் மட்டும்தான் இந்த ஆள் மனசு ஓப்பனாக இருக்கும். அப்போ நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கும் போது நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அப்படி நடந்துருது. இதுதான் இப்படி தான் நடக்குது. சரியா? இது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்களா இருந்தாலும் கெட்ட விஷயங்களா இருந்தாலும் எதுவாக இருந்தாலுங்க உங்களுக்கு அது நடந்துருது. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ நான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை எப்படி பூர்த்தி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் ஒரு வேளை பாசிட்டிவாக திங்க் பண்ணுறவராக இருக்கலாம். உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறவங்க நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கிடையாது. ஓகேவா? சில பேருக்கு வந்து நடக்கவே நடக்கலை, நான் என்ன தான் பண்ணாலும் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் இது. இப்போது நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஒரு சில பேர் ரொம்ப ரொம்ப கவலைப்படுவாங்க. கவலைப்பட்டுட்டு எனக்கு இது வேணும், எனக்கு இதை கிடைச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு உறுதியாக இருப்பாங்க. அவங்களுக்கு அது நடந்துடும். அந்த மாதிரி தான் இருக்கணும். எப்படின்னா, நீங்கள் கவலையே படுறீங்க, ரொம்ப ரொம்ப கவலைப்படுறீங்க, எனக்கு இது கிடைக்கவே இல்லை, எனக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் அமையவே இல்லை, எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் அமையலை, எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் அமையலை, எனக்கு ஒரு வேலை கிடைக்கல, பணமே சம்பாதிக்க முடியல, அப்படி இப்படின்னு பலவிதமான எண்ணங்களை வச்சு கவலைப்பட்டு அழுக அழுகக்கூடிய ஸ்டேஜுக்கு போயிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருப்பீங்கள்ல, கவலைகளை சொல்கிறேன், அதுக்குன்னு வேணும்னே அழுகணும்னு நான் சொல்லலை, கவலைகளை சொல்கிறேன். அந்த மாதிரி கவலைகள் இருக்கும்போது எனக்கு இது கிடைச்சி ஆகணும், எனக்கு வேணும், வந்தே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு கம்முன்னு விட்டுருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த விஷயம் கிடைக்கும். உடனே கிடைக்கலாம், ரெண்டு நாளில் கிடைக்கலாம், ஏன் ஒரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கும். எப்படியாவது உங்களுக்கு அந்த விஷயம் அதாவது கிடைச்சிரும். ஆனால் அந்த டைமில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிருச்சு, நம்ம இதனால் நினச்சோம் அன்னைக்கு, இப்போ நம்ம கிடச்சிச்சு அப்படின்னு அதை அந்த அப்படி யோசிக்க மறந்துடுவீங்க. சரியா? அந்த அளவுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், அதாவது யாருக்கிட்டையுமே பேசாதவங்களை வந்து கலகலன்னு பேச வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு உங்களை சுற்றி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை உருவாக்குறதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வேலையை வந்து கிடைக்கிறதா இருக்கட்டும். இது நாள் வரைக்கும் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, வேலை கிடச்சிருக்காது. ஆனால் இதுதான் லைஃப், இதுதான் கடைசி இன்டர்வியூ, இதுதான் நான் கண்டிப்பாக எனக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு உறுதியாக இருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த டைமில் அந்த வேலை கிடச்சிரும். இந்த உறுதியை முன்னாடியிலேருந்து இருந்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடச்சிருக்குமா இல்லையா? அந்த மாதிரி தான். ஸோ நீங்கள் இந்த மாதிரி தான் வந்துட்டு நிறையா விஷயத்த ட்ரை பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் கிடைக்கும் அப்படின்னு நம்புங்க, கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட கருத்துக்களை கமெண்டில் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் என்னோடய WhatsApp number description
WhatsApp number டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருந்து சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு கிளாஸ் வேணும்னாலும் நீங்கள் அதில் கேட்கலாம்.